உங்கள்கிட்ட வந்து இந்தியா லைசன்ஸ், ஜிப்பு வச்ச லைசன்ஸ் இல்லைனா கன்வெர்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்தியன் embassy லெட்டர் எப்படி போய் வாங்குறது, இந்தியன் embassy-யில் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, அட்ரஸ் எங்கே இருக்குது, இதுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தேவையா அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா லைசன்ஸை Singapore லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இந்தியா லைசன்ஸ் ஜிப்புள்ள லைசன்ஸ் இருந்தால்தான் நம்ம வந்து உபியில் போயிட்டு நம்ம கன்வெர்ட் பண்ணும்பொழுது ஈஸியாக இருக்கும். நம்மக்கிட்ட வந்து ஜிப்பு லைசன்ஸ் இல்லைன்னா நம்ம வந்து இந்தியன் embassy-யில் போயிட்டு NOC letter வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அது எப்படி போயிட்டு நம்ம வந்து NOC letter வாங்குறது எம்பசியில் போயிட்டு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலியமாக ஃபுல்லாக சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வந்து ஆல்னு கொடுத்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வந்து Singapore சம்மந்தமாக போடுற வீடியோ, டிரைவிங் லைசன்ஸ் சம்மந்தமாக போடுற வீடியோ அனைத்தும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். NOC letter வாங்க போகும்போது நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஒரிஜினல் பாஸ்போர்ட்டு, அதை ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸு ஒரிஜினல் ஜெராக்ஸ் ரெண்டையும் எடுத்துகிட்டு போங்க. மூணாவது ஒர்க் பர்மிட்டு ஒரிஜினல் ஜெராக்ஸ் ரெண்டையும் எடுத்துகிட்டு போங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம எந்த அட்ரஸுக்கு போகணும், இதுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தேவையா என்னங்கிறது நம்ம வந்து தெளிவாக பார்ப்போம். ரெண்டு அட்ரஸ் இருக்குது. ரெண்டு அட்ரஸில் நீங்கள் வந்து எதில் வேணாலும் போகலாம். ஸோ எதில் போனால் ஈஸியாக வந்து நம்ம வந்து லெட்ரு வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நான் ஒரு அட்ரஸ் வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ இப்போ இதில் வந்து கீழே இருக்க தஞ்சாவூருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அவங்களே எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரு ஆகணுட்டி அவங்க வந்து ஒரு 7 வெள்ளி கேட்பாங்க. அந்த 7 வெள்ளி கொடுத்தோட்டி உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுப்பாங்க. அதில் வந்து என்னென்னா உங்களுடைய நேமு, உங்கள் பாஸ்போர்ட் நம்பரு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் நம்பரு, அது எப்போ வந்து எக்ஸ்பைரி ஆகுது, என்ன டைப்பு அப்படிங்கிறத நீங்கள் எழுதி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து இதுக்கு வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 55 வெள்ளி 80 சென்ட் செலவாகும். நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் கேஷ் வந்து கொடுத்து பண்ணிக்கலாம், கார்டு மூலியமாக கொடுத்துக்கலாம். மோஸ்ட்லி நீங்கள் கார்டு கொண்டு போகிறதுக்கு பார்த்துக்கோங்க, நெட்ஸ் பே பண்ணுற மாதிரி பார்த்துக்கிறேங்க, அதான் வந்து பெட்டராக இருக்கும். நீங்கள் வந்து அப்ளிகேஷன்லாம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்து எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறத சொல்லுவாங்க. நீங்கள் அதை பே பண்ணதுக்கப்புறம் எந்த டேட்டில் வந்து உங்களுக்கு வந்து அந்த லெட்ரு வரும், அதாவது லெட்ரு வந்து உங்களுடைய அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணி விடுவாங்க. கையில் வந்து டேரெக்டாக கொடுத்துட மாட்டாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் கம்பெனி அட்ரஸ் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் கம்பெனியில் வந்து அந்த லெட்டரை வந்து உங்களுக்கு கொண்டாந்து கொடுப்பாங்கன்னா நீங்கள் கம்பெனி அட்ரஸ் கொடுங்க. இல்லாட்டி உங்களுடைய டார்மெட்ரி அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா இங்கே டார்மெட்ரிக்கு வந்துடும். நீங்கள் போய்ட்டு தேடி செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அவங்க கொடுக்கும் பொழுதே இந்த டேட்டில் வந்து உங்களுக்கு வந்து லெட்ரு வந்துடும் அப்படின்னு வந்து டேட்டு டைம் எல்லாமே சொல்லி அவங்க கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு மெசேஜ் கூட சென்ட் பண்ணி விடுவாங்க. ஸோ அந்த மெசேஜ் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். எந்த டேட்டில் வந்து வருதுங்கிறத பார்த்துட்டு நீங்கள் போய்ட்டு அந்த லெட்டரை வந்து வாங்கிக்கலாம். லெட்ரு வந்து எப்படி இருக்குங்கிறத நான் வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ போய் பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி தான் வந்து லெட்ரு இருக்கும். இந்த லெட்ரு தான் நீங்கள் வந்து உபி டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொண்டுட்டு போகணும். ஸோ இந்த லெட்டர் கொண்டுட்டு போயிட்டு உங்களுடைய அந்த பாஸ்போர்ட்டு ஒரிஜினலு, அப்புறம் டிரைவிங் லைசன்ஸு எல்லாமே நீங்கள் கொண்டுட்டு போனீங்கன்னா அவங்க வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இவ்வளோ தான். நீங்கள் இந்த ரெண்டு அட்ரஸில் நீங்கள் தஞ்சம்பாருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. மேலும் வந்து உங்களுக்கு தகவல் வந்து வேணும்னா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது, இமெயில் இருக்குது, இமெயில் ஐடி எல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அவங்கள வந்து ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.